ஒரு நூற்றை நூற்றாண்டை நூற்றாண்டா நூறு டெபா நூறு நிறைய நூறு தொம்ப நல்லாயிருந்து நல்லபடி நல்லபடி நிலபார் நிலபாயிரம் நிலம்பர் முப்பது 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 ரூபாய் நல்லபாரும் நலம்பாரு நலம்பாரு நலம்பரம் நல்லாயிரு நல்லாயிருக்கை கேட்டு நல முப்பை நல்ல நல்ல

கம்ம்காது சார் மூணு வந்து எப்போ எண்பா முப்பூரூபூரூ நாலு வந்து நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இருபது நாலு இருபது நாலு முப்பது நாலு முப்பது நாலு முப்பா நாலு நல்லா நாலு நல்லா நான் நாலு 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 நல்லா நாலு நல்லா நாலு நல்லா நாலு நல்லா நாலு நம்ப ஐம்பா நாலு ஐம்பா நாலு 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 நல்லாயிரு